Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் இளநரை மற்றும் நரைமுடியை கருமையாக்க இயற்கை வழிகள். தினமும் தலைக்கு குளித்தலை தவிர்த்து வாரத்தில் 2 நாட்கள் தேர்வு செய்து தலைக்கு குளிக்கலாம். இதனால் செம்பட்டை நிறத்தில் தோன்றுவது தவிர்க்கப்படும். பித்தத்தால் ஏற்படும் இளநரையை போக்குவதற்கு அதிகமாக கொத்தமல்லியை உணவில் சேர்க்க வேண்டும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் மல்லித்தூள் காஃபி வைத்து குடிக்கலாம். கீழாநெல்லியை நல்லெண்ணெயுடன் கலந்து காய்ச்சி அந்த எண்ணெயை தினமும் தடவி வர வெண்முடி குறைந்து கருமை வளரும். கருவேப்பிலைதான் வெள்ளை முடியை அகற்ற சரியான வழி. தினமும் கருவேப்பிலை துவையல் செய்து சாப்பிடலாம். கருவேப்பிலை நன்கு அரைத்து வேர்களில் தடவி வந்தால் விரைவில் முடிக்கு தேவையான போஷாக்கு கிடைத்துவிடும். கருமுடி வளர ஆரம்பிக்கும். எல்லோருக்கும் நெல்லிக்காயை தெரியும், ஆனால் யாரும் அதன் பலன்களை அறிந்திருக்க மாட்டார்கள். தினமும் ஒரு நெல்லிக்கனியை சாப்பிடுவதால் நரைமுடி மற்றும் சகல முடி பிரச்சனைகள் மட்டுமன்றி உடலில் உள்ள சரும பிரச்சனைகள் மற்றும் கால்சியம் சத்துக்குறைவு போன்ற அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிடும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் இளநரை மற்றும் நரைமுடியை கருமையாக்க இயற்கை வழிகள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.